மனித வாழ்வு ஒரு காலச்சக்கரம். சக்கரம் சுழலும் போது தனக்கு சாதகமாக காற்று வீசினால் நாம் சாதனையாளர்கள். காற்று எதிர் திசை வீசும் பொழுதுதான் நாம் செய்த எதிர்வினைகள் எம்மை துரத்துவதை பார்க்க முடியும். ஆனால் தடுக்க முடியாது. இதற்கு யாருமே விதிவிலக்கல்ல. இலங்கையில் போராட்டம் உச்சம் தொட்ட நேரத்தில் நவீனகால துட்டகைமுனு மஹிந்த ராஜபக்ஷவ இருக்கும் பொழுதும் பாதுகாப்பு அதிகாரியாக மற்றும் ஜனாதிபதியாக கோத்தபாய ராஜபக்ஷ இருக்கும் பொழுதும் கோலோச்சியவர்களில் சவேந்திர சில்வாவும் ஒருவர். இன்று தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பில் ஆராயப்பட்ட பொழுது பூமராங்காக வெளியில் வந்திருக்கிறார் சவேந்திர சில்வா. சவுத் ஆப்பிரிக்காவினுடைய சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான அமைப்பு சவேந்திர சில்வா யார் என்பதை நூற்றி முப்பத்தி ஏழு பக்கங்களை கொண்ட அறிக்கையாக வெளியிட்டது. நூற்றி முப்பத்தி ஏழு பக்கங்களை கொண்ட அறிக்கையில் சவேந்திர சில்வாவுக்கு எதிரான பல குற்றச்சாட்டுகள் வெளிவந்தன. ஆனால் இவை இவற்றையும் அன்றைய அரசாங்கமோ பாதுகாப்பு அமைச்சோ ஏற்றுக்கொள்ளவில்லை. இவற்றுக்கப்பால் யுத்த காலத்தில் இராணுவ தளபதியாக இருந்த ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா வெள்ளைக்கொடி வழக்கில் ராஜபக்ஷ குடும்பத்துக்கு எதிராக செயற்பட தொடங்கும் பொழுது அவருக்கு வலுக்கட்டாயமாக சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதனால் சொப்பனத்தில் அமர்த்தப்பட்டார் சவேந்திர சில்வா. இவ்வாறான நிலையில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினான்காம் திகதி சவேந்திர சில்வாவுக்கும் அவரது குடும்பத்திற்கும் அமெரிக்கா செல்வதற்கு பயணத்தடை விதிக்கப்பட்டது. அதாவது சர்வதேச சட்டத்தை மீறிய ஒரு நபர், பாரதூரமான மனித உரிமைகளை மீறியவர், இவர் தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு குற்றவாளி என அறிவித்து அவருக்கும் அவரது குடும்பத்துக்கும் இந்த தண்டனை விதிக்கப்பட்டது. என்னதான் இலங்கையில் ஜனாதிபதி உள்ளிட்ட ஆட்சியாளர்களையும் படையினரையும் தம்பசப்படுத்தி இருந்தாலும் சர்வதேச அளவில் இவர் ஒரு போர்க்குற்றவாளி. ஆனால் இலங்கை அரசும் சவேந்திர சில்வாவும் தன்மேல் இருந்த குற்றச்சாட்டுக்களை தொடர்ச்சியாக நிராகரித்தே வந்தனர். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினான்காம் திகதி இந்த பயணத்தடை விதிக்கப்பட்ட பின் அவருடைய மகள் அமெரிக்கா செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது இந்த பயணத்தடை காரணமாக அவருக்கு விசா வழங்கப்படவில்லை. இதனால் சவேந்திர சில்வாவுக்கு உளவியல் பாதிப்பு இருந்தது என்ற விடயத்தை முன்னாள் ஜனாதிபதியும் முன்னாள் பாதுகாப்பு செயலாளரும் சவேந்திர சில்வாவின் நெருங்கிய நண்பருமான கோட்டபாய ராஜபக்ஷ தன்னுடைய புத்தகத்தில் எழுதியிருந்தார். அந்த விடயத்துக்கு பழிவாங்கும் முகமாக ரெஜினோட் குரையால் அடிக்கல் நாட்டப்பட்ட திஸ்ஸ விகாரையை விட்டு தனியார் காணிகளை சுவீகரித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு புதிய அடிக்கல் நாட்டப்பட்டு படையினரின் பலத்தோடு விகாரை கட்டி முடித்து வழிபாடுகளும் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது.
சவேந்திர சில்வா உட்பட அன்றைய ஆட்சியாளர்களின் மனோநிலை தையிட்டியை உயர் பாதுகாப்பு வலயமாக்கி காணிகளை சுவீகரித்தால் யாரால் கேட்க முடியும்? விகாரையை கட்டி முடித்து படையினரை களமிறக்கி பாதுகாப்புக்கு கையில் கம்பிகளுடன் படையினர் விகாரைக்கான வாயிலில் உட்கார்ந்திருக்கிறார்கள். இன்று யாழ்ப்பாணத்தில் மணல் கொள்ளையில் இருந்து கோம்பையன் மணல் சுடலை பிரச்சினை முதல் திருட்டு, விபத்து என ஏராளமான பிரச்சினைகளுக்கு மத்தியில் இன்று வலிவடக்கில் விகாரையை பாதுகாக்க இராணுவமும் போலீசாரும் நிற்பதுதான் வேடிக்கையான விடயம். சவேந்திர சில்வா அன்றைய அரசில் சாதனையாளனாக இருந்து இவ்வாறான நில அபகரிப்பை செய்வதற்கு அன்று அவருக்கு பக்கபலமாக நின்றவர் புத்த சாசன மத மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சராக இருந்த விதுர விக்ரமநாயக்க. இவரின் காலத்தில் தான் வடமாகாணத்தில் அதிகளவு புத்த சிலைகள் வைத்தது மட்டுமன்றி சவேந்திர சில்வா உட்பட இராணுவ புலனாய்வு அதிகாரிகளை பயன்படுத்தி தொல்பொருள் திணைக்களத்தினூடாக வடக்கில் பல்வேறு இடங்களில் அரச மலங்கள், புத்தர் சிலைகள் வைத்தனர். இவற்றை தட்டி கேட்டால் இந்த விடயத்தை அரசியல் ஆக்காதீர்கள் என்று சொல்லி சொல்லி மக்களை அச்சுறுத்தும் பாணியில் நகர்த்தி விட்டார்கள். காணிக்காரர்கள் நீதி வேண்டி வீதிக்கு வந்து விட்டார்கள். சவேந்திர சில்வாவை தமிழரின் சாபம் துரத்தி அடிக்கிறது. அனுர அரசாங்கத்தால் சவேந்திர சில்வாவின் பதவிக்காலம் நீடிக்கப்படவில்லை. அவர் ஓய்வு பெறுகிறார். அனுர அரசின் நியாயமான தீர்வை வரவேற்கிறோம் என தமிழர்கள் வாய்கிழிய பேசுகிறார்கள். ஆனால் அவர் எந்தவித விசாரணையும் இல்லாமல் ஓய்வு பெற்றுவிட்டார். இது ஒரு வகையான அனுர அரசால் அவருக்கு வழங்கப்பட்ட பாராட்டாக இருக்கலாம். எனவே எவை எவ்வாறு இருப்பினும் நில ஆக்கிரமிப்பை பற்றி காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.
Audio Jungle. Audio Jungle.